Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் simbu இருக்காருல்ல, அவருக்கு எத்தனை ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ மீண்டும் வந்து ஒரு ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, ஐசரி கணேஷ் இருக்காருல்ல, அவரோட வேல்ஸ் ஃபிலிம்ல வந்து கொரோனா குமார் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்துக்காக வந்து கேஸ்லாம் போயிட்டு இருந்தேன். ரீசெண்டாக தான் வந்து ஹைகோர்ட்ல கேஸ்லாம் போயிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு அந்த கேஸ் வந்து தள்ளுபடிலாம் பண்ணிட்டாங்க, ஃபைன்லாம் போடணும் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து அந்த படத்தை நடிச்சு கொடுக்காம வேற படத்துல நடிக்கக்கூடாது, தக் லைஃப் படத்துல இப்போ நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்க அந்த படத்துல நடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நடிகர் சங்கம் வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கார்டு என்னப்பா பிரச்சனை, இந்த ரெட் கார்டு கொடுத்தா நடிக்கவே கூடாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது தான். ரெட் கார்டு கொடுத்தா ஒரு ஆக்டரை வச்சு படம் பண்றப்ப அந்த ஆக்டர் மூலமா வந்து பிரச்சனை நடந்தா அதை வந்து நடிகர் சங்கத்து மூலமா தீர்க்க முடியாது அப்படிங்கிறது தானே தவிர அந்த படத்தை அவருக்கு ரெட் கார்டு கொடுத்ததுனால நடிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான். நடிகர் kamal haasaனுக்குமே வந்து ரெட் கார்டு கொடுக்கறதா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டூடியோ கிரீன்ஸ்ல ஒரு படம் பண்ணாருப்பா, உத்தம வில்லன் அப்படிங்கிற படம். அந்த படம் சரியா போகாதனால இன்னொரு படம் பண்ணி தரதா ஸ்டூடியோ கிரீன்ஸ்க்கு இன்னொரு படம் பண்ணி தரதா இருந்தது. ஆனா அந்த படத்தை சொல்லி கமிட் பண்ணி வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கறதுனால இவர் இன்னும் படம் நடிச்சு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருக்குமே ரெட் கார்டு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவருக்கு ரெட் கார்டு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது. ஆனால் பொதுவாக பார்த்தோம்னா இந்த ரெட் கார்டுனால எதுவும் யூஸ் இல்லை அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்படி நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.